ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிம்ம லக்னத்திற்காக இந்த பதிவு. குரு செவ்வாய் கிரக சேர்க்கை, அதாவது குருமங்கள யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ ஆகஸ்ட் 20லிருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த குருமங்கள யோகத்தினுடைய பலன் நமக்கு கிடைக்கும். செவ்வாயும் குருவும் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க. செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கிற மிருகசிரீஷம் 3-4 பாதங்களுக்கு மாறினாலும் இந்த கிரக சேர்க்கை பலன் நமக்கு நன்மை தரும். இப்போ 10ஆம் இடத்துல நமக்கு குரு இருக்காரு. 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. செவ்வாயை போல பலன் தருகிறாரு. செவ்வாய் நமக்கு 4ஆம் இடத்து அதிபதி, 9ஆம் இடத்து அதிபதி. 4ஆம் இடம் என்பது தாய், மனை, பூமி, வீடு, வாகனம், உற்பத்தி தொழில், நம்முடைய படிப்பு, ஆரம்ப கல்வி மற்றும் சொந்த பந்தங்கள், நம்முடைய புதிதாக வாங்கக்கூடிய பொருட்கள், வீடு சார்ந்து நமக்கு எடுக்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் 4ஆம் இடத்துல அடங்கும். அதே போல் 9ஆம் இடம் என்பது நம்முடைய பழக்க வழக்கம், இறை நம்பிக்கை, பூர்வீகம், குலதெய்வம் மற்றும் ஆராய்ச்சி கல்வி, இந்த புதிதாக பழகக்கூடிய நட்பு முறை, இதெல்லாம் 9ஆம் இடம். இப்போ அப்பாவுக்கு 9ஆம் இடம்னு சொல்லுவோம், அம்மாவுக்கு 4ஆம் இடம்னு சொல்லுவோம். இப்போ இந்த ரெண்டுமே சிம்மத்துக்கு செவ்வாயாக வர்றதுனால செவ்வாய் என்பது நட்சத்திர ரீதியாக நமக்கு 2, 6, 10லையும் இருக்குது, 3, 7, 11ஐயும் இருக்குது. அதனால் நல்ல ஆற்றலுடைய கிரகமாக செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு யோகத்தை செய்கிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் நட்சத்திரத்தில் பஞ்சமாதிபதி, அதாவது சிம்ம லக்னத்திற்கு பூர்வ புண்ணியஸ்தான கிரகமான 5ஆம் அதிபதியான குரு வந்து சேர்றது ஒரு பலன். 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சேர்க்கை பெறுகிறது. அது வந்து சிறப்பான பலனை தரும். அந்த செவ்வாய் என்கின்ற அந்த மேஷராசியினுடைய பலனை வந்து அதிகமாக செய்யும். இந்த மேஷ ராசி என்பது சிம்மத்திற்கு 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடம் என்பது கன்சல்டிங் பிஸ்னஸை குறிக்கிறது. டிரான்ஸ்போர்ட்டு, ஐடி லைனு, கமிஷன் வகை, கனெக்டிவிட்டி, ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறது, ப்ரொஃபஸர், அனைத்து விதமான ட்ரஸ்ட்டில் வேலை பார்க்கறது, இது மாதிரியான அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு பூமிகாரகனாகவும் செவ்வாய் விளங்குவார். விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலும் நமக்கு எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட அமைப்பில் இந்த குருவினுடைய சேர்க்கை, செவ்வாய் குருவினுடைய தன்மை நமக்கு ஆதாயத்தை கொடுக்குது, மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்குது. நாம் எடுக்கிற முயற்சிகள்ல எல்லாம் வெற்றியை கொடுக்குது. இப்போ செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்தால் அவருடைய சொந்த வீட்டினுடைய பலனை நன்றாக செய்வார், அதை கெடுக்க மாட்டார். அப்போ மேஷராசிக்குண்டான பவர் சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் இறை அருள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய அனுசரணை, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். 9 என்பது நமக்கு ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் இல்லாமல் வேலை செய்ய முடியாது. அந்த நமக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கிற இடம் தான் 9ஆம் இடம். அப்போ சூழல் நமக்கு நல்லா அமையணும், பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் அந்த வாய்ப்புகளை உருவாக்குறது அந்த பாவத்தினுடைய தொடர்பாக அது இயங்கும். அது போக நம்ம ஜனன ஜாதகத்தில் நமக்கு செவ்வாய் யாரு குரு யாருன்னு எல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நிமிடத்துளியிலையும் இந்த நம்மளுடைய நட்சத்திர சூத்திர முறையில் கணிக்கும்போது உபநட்சத்திரம் என்கின்ற கான்செப்டை எடுக்கும்போது 12 பாவத்துக்கும் உபநட்சத்திரம் கணிக்கும் போது உங்களுக்கு அதில் எந்த கிரகம் வேணா கெட்ட பாவத்துக்கு அதிகாரியாக வரலாம். அது நம்ம கணிச்ச போது நமக்கு அது தெரிய வரும் பொழுது அதன்படி தான் அந்த கிரகம் பொறுப்பேற்று நமக்கு நடத்தும். அது சுபகிரகமாக இருக்கலாம், ஆனால் நல்ல அதிபதியாக இருக்கலாம். ஆனால் அது உபநட்சத்திரமாக கெட்ட பாவங்களுக்கு அதிகாரம் பெற்றுவிட்டால் கெடுதலைத்தான் செய்யும். அந்த வழியில நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் கணிக்கும் போது 8ஆம் பாவ அதிகாரியாக, 8ஆம் பாவ உபநட்சத்திரமாக, 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வரக்கூடாது. இது கேபி சிஸ்டத்தில் பாஸ்கரா முறையில் நம்ம ஜனன ஜாதகத்தை கணிக்கிற முறை. அப்படி கணிச்சு எடுத்துக்கிட்டு தான் கோச்சாரத்தையும் நாம் ஒப்புமை வச்சு பார்த்துக்கணும். திசாபுத்தி பலன்கள் சொல்லும் போதும் அந்த பாவ அதிகாரத்துவம் தான் அங்கே வேலை செய்யும். அதனால் எந்த கிரகம் தன்மைகளை எந்த தன்மைகளை கொண்டிருந்தாலும் அந்த பாவத்தோடு செயல்படும் பொழுது, அந்த பாவ அதிகாரத்தை பற்றி செயல்படும் போது அது நமக்கு நன்மையோ தீமையோ செய்யக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. அப்போ நம்ம அதில் கவனிச்சுக்கிட்டு இந்த 9ஆம் இடத்தை இயக்குதுங்கிற விஷயம் நமக்கு இறையருளுக்கு நன்மையாக இருக்குது, மேல் கல்விக்கு நன்மையாக இருக்குது. ஒரு பிரயாணத்துக்கு தீர்த்த யாத்திரை போகிறது, ஒரு ஆன்மீக காரியங்கள் செய்வது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. ஆன்மீகம் என்பது 9ஆம் இடம். அப்போ ஒரு நபர்கிட்ட பழகுறோம், அந்த நட்பு அதிகமாக நமக்கு பலமாக, நமக்கு பிரிக்க முடியாத ஒரு உறவாக மலர்கிறது அப்படின்னாலும் அது 9ஆம் இடம். அந்த இடத்துல நம்ம நம்ம ஜனன ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து நமக்கு நடக்கின்ற திசாபுத்தி அந்தரங்கள் அந்த 9ஆம் பாவத்தை சப்போர்ட் பண்ணுறதாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது பாசிட்டிவாக நடக்கும். அது நமது ஜனன ஜாதகத்தை பேஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கணும். அப்போ பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாத கிரகம், ஆபத்தை கொடுக்காத கிரகம், கஷ்டத்தை நஷ்டத்தை ஏற்படுத்தாத கிரகம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு கிரகங்களும், குருவும் செவ்வாயும். இதனுடைய அந்த சேர்க்கை பலன், அந்த குருமங்கள யோகம் நமக்கு எல்லா விதத்திலையும் சுப காரியங்களை நடத்தி கொடுக்கும். ஒரு புதிய ஒரு ஒப்பந்தம் போடுறது, ஒரு கான்ட்ராக்டு சைன் பண்ணுறது, அல்லது ஒரு புதிய முயற்சிகளுக்கு நம்ம ஒரு ப்ராஜெக்டை எடுத்து செய்கிறது, கமிஷன் சார்ந்த துறையில் இருக்கும் பொழுது அதுக்கான வேலைகள் நமக்கு ஆர்டர் கிடைக்கிறது, ஒரு மாற்றத்துக்கான ஒரு முன்னெடுப்பு இது செய்து கொடுக்கறது, ஒரு சேஞ்சு, ஒரு ஃபீல்டு சேஞ்சு, ஒரு வேலை மாற்றம், இதுக்கெல்லாம் ஆர்டர் வேணும் இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு கிடைக்கணும் இல்லையா? அந்த தொடர்பை ஏற்படுத்துறது இதுதான். அப்போ ஒரு பிரயாணம் பண்ணிக்கிறது, அது நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பிரயாணமாக அமையும். அல்லது கோயிலுக்கே போயிட்டு வர்றது, இதுகளுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பூர்வீகத்துக்கு பலத்தை கொடுக்கும், தந்தை வர்க்கத்துக்கு ஆதாயத்தை கொடுக்கும், தாயார், பெற்றோர்கள், சொந்த பந்தங்கள் அனைத்துக்கும் நன்மையை கொடுக்கும். அதனால் உறவுக்கும் நல்லா இருக்கும், பணவரவுக்கும் நல்லா இருக்கும், தொழிலுக்கும் நல்லா இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில், சொந்த தொழிலாக செய்கிறவங்களுக்கு மட்டும் ஆர்டர்கள் இருக்கும், வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் நமக்கு சேல்ஸு, டர்ன் ஓவர், ஒரு வரவு சேமிப்பு அப்படிங்கிறதுல இந்த நாட்களில் கொஞ்சம் தடையாக இருக்கும். அது நம்ம குறுகிய காலகட்டம் தான். இந்த 18 நாட்களில் நமக்கு ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. அதனால் ஜென்ரலாக இது புதிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை, குருமங்கள யோகம் உங்களுக்கு நல்ல யோகம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.